ஸ்ரீதரின் கையில் அன்று தபாலில் வந்த கடிதம் ஃபேன் காற்றில் படப்படுத்தது குழப்பமாய் அதை வெறித்தவாறு அமர்ந்திருந்தான் ஸ்ரீதர் காப்பி இந்தாடா என்று தம்பளரை நீட்டிய அம்மாவை ஏறிட்டான் என்னடா யோசிக்கிற இதோ பாரு உனக்கும் முப்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு எனக்கும் ஒன்றும் இதில் ஆட்சே ஆட்சேபனை இல்லை என்று சொல்லிவிட்டு தரையில் காலை நீட்டி அமர்ந்தாள் பார்வதி என் ஒரே பெண் லட்சுமியை தங்கள் மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்க விரும்புகிறோம் உங்களின் மூத்த மகள் மூலம் ஜாதகம் கிடைத்தும் பொருத்தமும் பார்த்து விட்டோம் நன்கு பொருந்தியுள்ளது உங்கள் சௌகரியமான தேதியை சொன்னால் பெண் பார்க்க என்று கடிதத்தின் வரிகளில் அவன் பார்வை ஓடியது முகமறியாத அந்த பெண்ணை பற்றி அவனுள் கற்பனை ஓடியது உயரம் ஐந்தடி ஏழு அங்குலம் சிவப்பு நிறம் என்று கடிதத்தில் எழுந்திரு எழுதியிருந்ததை வைத்து ஓர் உருவத்தை உருவாக்க முயற்சி செய்தான் உடனே அவன் கண்முன் தங்கையின் முகம் தோன்றியது ராகவி எங்கேம்மா கோயிலுக்கு போயிருக்கா வியாழக்கிழமை அன்னிக்கு தட்சிணாமூர்த்திக்கு ஒன்பது வாரம் அர்ச்சனை பண்ணினால் சீக்கிரம் கல்யாணம் தகைஞ்சு வரும்னு எதிர் வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கிற மாமி சொன்னாங்க அதனால பாவம் ராகவி எத்தனை விரதம் எவ்வளவு அர்ச்சனை ஆனால் மாப்பிள்ளையை தான் காணும் அவளுக்கும் தான் என்ன குவர நிறம் கருப்பு சற்று உயரம் அதிகம் இதுவரை எத்தனை பெண் பார்க்கும் படலங்கள் புரிந்திருக்கும் ஒரு முப்பது இருக்குமா ஒரு பையனுக்கு கூடவா மனசுக்கு பிடிக்காமல் போய்விட்டது வயதும் இருபத்தெட்டு ஆகிவிட்டது வரும் மாப்பிள்ளை சீக்கிரம் வந்து தொலைந்தால் என்ன ஒருவேளை அவனும் என்னை போல தங்கையின் திருமணம் முடிய காத்திருக்கிறானோ அம்மா கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன் என்று கிளம்பினான் நேராக அக்கா வீட்டுக்கு புறப்பட்டான் அரை மணி நேரம் டவுன் பஸ் பயணம் வாடா என்ன விசேஷம் என்று வரவேற்றால் அக்கா கையில் இட்லி மாவு பாத்திரம் கிரைண்டரில் இருந்து மாவை எடுத்து கொண்டிருந்தாள் கடிதத்தை காண்பித்தான் ஸ்ரீதர் இதோ பார் ஸ்ரீதரா ராகவி கல்யாணம் நடக்கிறப்ப நடக்கட்டும் நீயும் ஆறு வருஷமா பார்க்கறாய் கடவுள் கண்ணை திறக்கலை ஒருவேளை உன் திருமணம் தான் அவளுக்கு பிராப்தம் இருக்கோ என்னவோ என்றவளை தயக்கம் விலகாமல் பார்த்தான் ஸ்ரீதர் இங்கே பாரு நல்ல இடம் இது என் வீட்டுக்காரரோட தூரத்து சொந்தந்தான் போன மாதம் மதுரையில் ஒரு கல்யாணத்துக்கு கூட நீ கூட வந்திருந்தியே இந்த பெண்ணும் வந்திருந்தாள் அவனுக்குள் ஒரு சின்ன பரபரப்பு யாருக்கா கிரைண்டருக்குள் வாலியிலிருந்த தண்ணீரை விட்டு அலமினால் போர்மையாய் அக்கா பறக்காதேடா தேன் கலரில் ஒரு புடவை கட்டிக்கிட்டு என் கூடவே வலைய வந்தாலே ஞாபகமில்ல ஸ்ரீதருக்குள் பல்பு எரிந்தது அவளா குழந்தைத்தனமான முகம் சிரிக்கும் கண்கள் அவனுக்குள் இதுவரை இருந்த அடைப்பு இழக தொடங்கியது உனக்கு பொருத்தமாக இருப்பாடா உன் உயரத்துக்கு தகுந்த வளர்த்தி பிக்கல் பிடுங்கள் இல்லை வங்கியில் வேலை பிகாம் படிச்சிருக்கா ரொம்ப யோசிக்காத அம்மா என்ன சொன்னாங்க ஒன்றும் சொல்லலை அப்புறம் என்ன நான் நாளைக்கே அவங்களுக்கு ஃபோனில் விஷயத்தை சொல்லிடவா அக்கா டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சில் வேலை செய்கிறாள் வர ஞாயிற்றுக்கிழமை பெண் பார்க்க வரோம்னு சொல்லிடலாம் சும்மா ஃபார்மாலிட்டி தானே இதெல்லாம் என்றவளை மனதில் அரும்ப தொடங்கிய திருமண ஆசையுடன் பார்த்தான் ராகவி இருக்கும்போது எனக்கு எப்படிக்கா ஊரில் யாராவது பேச மாட்டாங்களா அதோட என் கல்யாணத்துக்கும் செலவாகுமே அப்புறம் தங்கச்சிக்கு உடனே இடம் அமைஞ்சதுன்னா கஷ்டமாயிடுமே ஊர் கெடக்குது விடு இதை பாரு அவளும் வேலை பார்க்கிறாள் நீயும் சம்பாதிக்கிற அப்புறம் எப்படி பணம் தட்டுப்பாடு வரும் என்றவளின் சமாதானம் ஒப்புக்கொள்ளத்தக்கதாய் இருந்தது அம்மாவிடம் கேட்டுட்டு நாளைக்கு சொல்றேன் என்று விடைபெற்றான் இரவு முழுவதும் சரியான தூக்கமில்லை கனவில் மாலையுடன் ஒரு பெண் வருவதும் போவதுமாய் கண்ணாமூச்சி ஆடினாள் நனவில் இவன் முடிவெடுக்க முடியாமல் தடுமாறினான் காலையில் அண்ணனும் அண்ணியும் ஊரிலிருந்து வந்தார்கள் விஷயத்தை அம்மா சொன்னதும் அண்ணன் தலையாட்டினான் தான் என்ன சொல்ற என்று மனைவியை பார்த்தான் நல்ல காரியம் நான் குறுக்கவா நிற்க போகிறேன் ஆனா ஸ்ரீதருக்கு கல்யாணமாகி குடும்பஸ்தன ஆயிட்டான்னா அவன் சம்பாத்தியம் அவன் குடும்ப செலவுக்கே சரியாயிடும் நாளைக்கு ராகவி கல்யாணத்தை எப்படி சமாளிப்பான் என்றவளை ஸ்ரீதர் உற்று பார்த்தான் எங்களால் எந்த உதவியும் செய்ய முடியாது என்று நாசுக்காய் பொறுப்பை இளையவன் மீதும் சுபத்தும் மூத்த மருமகளையும் வாய் மூடி மௌனியாய் நிற்கும் மகனையும் பார்த்த பார்வதிக்கு நெருடியது இதே மகன் திருமணத்திற்கு முன்பு எப்படி அம்மா அம்மா என்று உருதுவான் இப்போது கடமைக்காக வந்து தன்னை பார்ப்பதும் வெறும் உபச்சாரத்துக்காக ரெண்டு நாள் வந்து எங்களோடு தங்கிட்டு வாயம்மா என்று அழைப்பதும் ஏன் இந்த மாற்றம் தன் குடும்பம் என்ற வட்டத்துக்குள் சிக்கிக்கொண்ட சுயநலமா இந்த சுயநலம் ஸ்ரீதருக்கும் வந்துவிட்டால் ராகவின் கதி அவள் இப்படியே தனிமரமாக நிற்க வேண்டி வந்துவிடுமோ மூத்த மகனும் மருமகளும் இல்லாத சமயம் பார்த்து ஸ்ரீதரிடம் தனது சந்தேகங்களை தயங்கி தயங்கி வெளியிட்டாள் பார்வதி ஸ்ரீதர் இன்னும் ஒரு வருஷம் உன் கல்யாணத்தை ஒத்தி போடக்கூடாதா அதுக்குள்ளே எப்படியாவது ராகவின் கல்யாணம் முடிச்சிடும்னு எனக்கு எதனாலோ தோணுது அம்மா நானும் அண்ணனை போல் மனைவின் பின்னால் ஒளிந்து கொண்டு உறவுகளை மறந்து விடுவேன் என்று பயப்படுகிறாயா இப்படி ஒரு சந்தேகம் உனக்கு மட்டுமல்ல வேறு யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த திருமணத்தை முதலில் வேண்டாம் என்று சொன்னேன் பிறகு உன்னுடைய பூரண சம்மதமும் தங்கையை எந்த நேரத்திலும் மறந்துவிட மாட்டேன் என்கிற எனது உறுதியான நம்பிக்கையும் தான் இந்த திருமணத்திற்கு என்னை சம்மதிக்க வைத்தன இப்போதும் ஒன்று கெட்டு போய்விடவில்லை உனது சந்தேகம் தீரவில்லை என்றால் இந்த நிமிஷமே அந்த பெண்ணை பற்றி நினைவுகளை மறந்துவிட தயாரா இருக்கிறேன் என்று சொன்ன மகனை பெருமிதத்துடன் பார்த்தாள் பார்வதி உடனே உன் அக்கா வீட்டுக்கு போய் வர ஞாயிற்றுக்கிழமையே பெண் பார்க்க வருவதாக போனில் சொல்ல சொல் என்றாள்